அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். இந்திய மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுற விழாக்களில் ஒன்று நவராத்திரி. மக்களை கொடுமை செஞ்சுட்டு வந்த மகிஷாசுரனை அன்னை ஆதிபராசக்தி வதம் செய்து வெற்றியடைந்த விழாவினை தான் நவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். நவராத்திரி விழாவானது 9 நாள் தொடர்ச்சியாக அம்மனுடைய உருவங்களை வச்சு வழிபாடு செய்யப்படுது. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரியை மகா நவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம். அன்னை sakthi தேவியின் சிறப்பையும் வீரத்தையும் பாராட்டும் வகையில் இந்த நவராத்திரி விழா இந்திய மக்களால் சிறப்பாக 9 நாட்கள் கொண்டாடப்படுது. அன்னையின் சிறப்பை விளக்கும் புராண கதை பற்றியும் இந்த நவராத்திரியில என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் இந்த 9 நாட்களும் பாட வேண்டிய ராகங்களையும் போட வேண்டிய கோலங்கள் பற்றியும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பிரசாதங்கள் பற்றியும் அம்மனுக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் பற்றியும் பழங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவராத்திரி பண்டிகை 9 நாட்கள் கொண்டாடப்படுது. அதில் முதல் 3 நாட்கள் அம்பாளுக்கு உரித்தானது. அதாவது முதல் 3 நாட்கள் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி அப்படின்ற பெயர்களால் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமிக்கு உரித்தான நாட்கள். அன்றைய நாட்கள் மகாலட்சுமிக்கு வைஷ்ணவி, இந்திராணி அப்படின்ற பெயர்களால் பூஜைகள் நடத்தப்படும். அடுத்த 3 நாட்கள் sarashwati தேவிக்கு பூஜை செய்யப்படுது. மகிஷாசுரன், சண்டமுண்டன், சும்ப நிசும்பர், இரத்த பீஜன் அப்படின்னு பல அரக்கர்கள் இந்த 3 உலகத்தையும் ஆட்டி படைச்சாங்க. இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு 33 கோடி தேவர்களும் மும்மூர்த்திகள் கிட்ட முறையிட்டாங்க. மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனர். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, sarashwati, நரசிம்மி, சாமுண்டி அப்படின்னு பல வகை ரூபங்கள் எடுத்த அன்னை துர்க்கையாக அவதாரம் எடுத்தாங்க. அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை அப்படின்னு தேவி மகாத்மியத்துல சொல்லப்பட்டிருக்கு. மும்மூர்த்திகளும் மகா சக்தியை தோற்றுவித்து அவர்களுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளிச்சாங்க. தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அசுரர்களின் வேலையாட்கள் சண்டன் முண்டன் அப்படின்ற இருவரும் அந்த அழகு பதுமையை மகா சக்தியை பார்த்ததும் தங்களது ராஜாக்களுக்கு ஏற்றவள் இவள் அப்படின்னு முடிவு செஞ்சு தேவிக்கு தங்களுடைய ராஜாக்களில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினாங்க.
அப்பொழுது தேவியானவள் தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறினார். அது என்ன அப்படின்னா, யார் என்ன போரில் வெல்கிறார்களோ அவர்களைத்தான் மணப்பேன் அப்படின்ற ஒரு சபதம். அதற்கு சண்டனும் முண்டனும் தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்களுடைய ராஜாக்களுக்கு அடிமை, பெண்ணான நீ எம்மாத்திரம், பேசாமல் எங்களுடன் வா அப்படின்னு தேவிய வற்புறுத்தினாங்க. அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்து விட்டேன், நீ போய் ராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி சொல்கின்றாரோ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு தேவி சண்டர் முண்டர் கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. இதை சும்பன் நிசுமன் கிட்ட சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பி வைக்கிறாங்க. அவர்கள் எல்லோரையும் அழித்தாள் தேவி. அதுல இரத்த பீஜன் அப்படின்ற ஒரு அரக்கன் கடுமையான தவங்கள் செஞ்சு ஒரு வரத்தை பெற்றிருந்தான். இவன் உடம்பில் இருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலும் மீண்டும் ஒரு இரத்த பீஜன் தோன்றுவான் அப்படின்றதுதான் அவனுடைய வரமா இருந்தது. இரத்த பீஜனை அழிக்க துவங்கியதும் கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு இரத்த பீஜன் தோன்றி உலகமே இரத்த பீஜர்களால் நிறைந்திருந்தது. உடனே தேவியானவள் தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜனின் உடம்பில் இருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டி தேவியும் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் இரத்த பீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விடுகிறான். மும்மூர்த்திகளின் சக்தியோடும் அவர்களின் ஆயுதங்களோடும் 9 பேராக அவதரித்த அன்னை 9 நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தாள். சும்பன் நிசுமன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில் கொலு வைத்து அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. மற்றொரு புராணத்தின்படி varamuni என்ற munivar அனைத்திலும் சிறந்து விளங்கியவராக திகழ்ந்தார். அவருக்கு நிகர் அவர்தான் என்னும் தலைகணம் அவருக்கு ஏற்பட்டது. அவரின் தலைகணம் மற்ற முனிவர்களை துச்சமாக மதிக்க செய்தது. அதன் விளைவாக ஒரு முறை agatiyar erumai உருவத்தோடு அவமரியாதையோடு நடந்துக்கிட்டாங்க. இதனால கோபம் கொண்ட munivar எருமையாக இருப்பாய் என்று சபித்தாரு. ரம்பன் என்ற அரக்கன் அக்னி பகவானை நோக்கி தவத்துல ஈடுபட்டான். அவனுடைய தவத்தை போற்றி முன் தோன்றினார் அக்னி பகவான். அக்னி பகவான் கிட்ட தனக்கு சர்வ வல்லமை பெற்ற ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு வேண்டுனாங்க. ரம்பன் வேண்டியதை அருளிய அக்னி தேவன், நீ கேட்ட வரத்தை அளித்தேன். முதலில் எந்த பெண்ணை காண்கிறாயோ அந்த பெண்ணால் உனக்கு மகன் பிறப்பான் என்று அக்னி தேவன் வரத்தை கொடுத்தாரு. ரம்பன் முதல் முறையாக பார்த்தது ஒரு எருமையை. அந்த erumai மூலம் ரம்பனுக்கு ஒரு மகனும் பிறந்தான். அதாவது agatiyar கொடுத்த sabam பழித்தது. மனித உடலும் erumai தலையோடும் பிறந்தான் மகிஷாசுரன். இவன் பிரம்மனை நோக்கி 10,000 ஆண்டுகள் தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்ணால் தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். அவன் கேட்ட வரத்தை அருளினார் பிரம்மதேவன். இப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு அவன் சும்மா இருப்பானா? தேவர்களை துன்புறுத்த தொடங்கினான். மகிஷாசுரனின் அராஜகம் அதிகமாகியது. மகாவிஷ்ணுவை தஞ்சம் அடைஞ்சனர் தேவர்கள். மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால் தான் அப்படின்றத அறிஞ்ச மகாவிஷ்ணு மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்து 3 குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியாய் தோன்றினாள் அம்பாள். தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களாக மாறினர். தேவர்களும் மும்மூர்த்திகளும் அவர்களுடைய ஆயுதங்களை அம்பாளுக்கு அளித்தார்கள். மகிஷாசுரனோடு கடும் போரிட்டு அவனை வெட்டி வீழ்த்தினாங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்று. தேவி மூலஸ்தானம் சென்றது அதற்கு அடுத்த நாளான தசமி திதி அன்று. இந்த நாட்கள் தான் நவராத்திரியின் கடைசி 3 நாட்களாக கொண்டாடப்படுது. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் 9 நாட்கள் கொலுவிருந்து 10ஆம் நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்தினியாக போற்றப்பட்டாள். இந்த 9 நாட்களும் அம்மன் ஊசி மேல் நின்று தவம் புரிந்ததால் இந்த நவராத்திரி தினமான 9 நாட்களும் ஊசியால துணிகளை தேய்ப்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் மற்றொரு சிறப்பம்சமாக எப்போதும் காலையில செய்கிற பூஜை சிவனுக்கும் மாலையில் செய்யும் பூஜை அம்மனுக்கும் உரியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரி தினங்கள்ல காலை மாலை 2 வேளைகளிலும் செய்யப்படும் பூஜை அம்மனுக்கே உரித்தானதாக நவராத்திரியில செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். எப்போதும் இறை சிந்தனையிலேயே இருந்து மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். தியானம், வழிபாடுகள் ஆகியவற்றில் ஈடுபட வேண்டும். தூய்மையான ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டும். கொலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் தினமும் காலை மற்றும் மாலையில வீட்டுல விளக்கேத்தி அம்பிகையை வழிபாடு செய்யணும். அம்பிகையை போற்றும் மந்திரங்களை படிப்பதும் கேட்பதும் மிகச் சிறப்பு வாய்ந்ததாகும். தினமும் பூக்கள் அணிவித்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். தினமும் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து அம்பிகையை வழிபட வேண்டும். முடியாதவர்கள் அந்த 9 நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்தாவது விட வேண்டும். விரதத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் ஒழுக்கத்தை கடைபிடிச்சு 9 நாட்களும் மன தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். முடிஞ்சவரை நவராத்திரி கால தினங்கள்ல தானங்களை வழங்கலாம். இல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். உணவு, உடை பணம் ஆகியவற்றை கொடுத்து உதவலாம். கருணை, அன்பு என்பது அம்பிகையின் குணமாகும். இதை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு அம்பிகையின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். தானாக அவர்களை தேடி அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வரும். அடுத்தது செய்யக்கூடாதது. அசைவம் சாப்பிடுவது, மது அருந்துவது, போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது, கோபப்படுவது, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்வது, பொய் சொல்றது, திருடுறது, முரட்டுத்தனமாக நடந்து கொள்றது ஆகியவற்றை தடுக்கணும். இவை அனைத்தும் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அதனால தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைப்பதற்கு பதில் அம்பிகை நம் மீது கோபத்தை கொள்வாள். அதோட புறம் பேசுவது, மற்றவர்களை வார்த்தையாலும் செயலாலும் காயப்படுத்துவது, மனதை கெடுக்கும் விஷயங்களை பார்ப்பது, அவற்றில் கவனம் செலுத்துவது ஆகியவற்றில் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களின் செயல்களை கிண்டல் செய்வது, குறிப்பா வழிபாடுகளை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது போன்ற செயல்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து நமக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்தும். மனதிற்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும் விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும். மற்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். வயதில் மூத்தவர்கள், தெய்வங்கள் ஆகியோரை அவமதிப்பது போல பேசுறது, நடந்து கொள்றது ஆகியவற்றை தவிர்க்கணும். அதே மாதிரி பெண்களை அவதூறாக பேசுறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும். அடுத்தது அம்பிகையை எப்படி முதல் நாளில் இருந்து நவதுர்க்கையாக ஆராதிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் சைலபுத்திரி, இரண்டாம் நாள் பிரம்மசாரிணி, மூன்றாம் நாள் சந்திரகாண்டா, நான்காம் நாள் கூஷ்மாண்டா, அஞ்சாம் நாள் ஸ்கந்தமாதா, ஆறாம் நாள் காத்யாயினி, ஏழாம் நாள் காலாத்ரி, எட்டாம் நாள் மகாகௌரி, ஒன்பதாம் நாள் சித்திதாரி. அடுத்து 9 நாளும் போட வேண்டிய கோலங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாம் நாள் அரிசி மாவு பொட்டு, இரண்டாம் நாள் கோதுமை மாவு கட்டம், மூன்றாம் நாள் முத்து மலர், நான்காம் நாள் அக்ஷதை படிக்கட்டு, ஐந்தாம் நாள் கடலை பறவை இனம், ஆறாம் நாள் பருப்பு தேவி நாமம், ஏழாம் நாள் திட்டாணி அதாவது வெள்ளை மலர்களால் ஆன கோலம், எட்டாம் நாள் காசு பத்மாம் தாமரை கோலம், ஒன்பதாம் நாள் கற்பூர ஆயுதம். வாசனை பொடிகளை கலந்து கோலமிட்டால் மிகச் சிறப்பு வாய்ந்ததாகும். அடுத்ததாக 9 நாளும் பாட வேண்டிய ராகங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் தோடி, இரண்டாம் நாள் கல்யாணி, மூன்றாம் நாள் காம்போதி கவுளை, நான்காம் நாள் பைரவி, ஐந்தாம் நாள் பந்துவராளி, ஆறாம் நாள் நீலாம்பரி, ஏழாம் நாள் பிலஹரி, எட்டாம் நாள் புன்னாராகம், ஒன்பதாம் நாள் வசந்தா. அடுத்ததாக 9 நாளும் அணிவிக்க வேண்டிய மாலைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் மல்லிகைப்பூ மாலை, ரெண்டாம் நாள் முல்லை மலரால் ஆன மாலை, மூன்றாம் நாள் செண்பகம் மற்றும் மரு, நான்காம் நாள் ஜாதி மல்லி, ஐந்தாம் நாள் பாரிஜாதம் இல்லைன்னா வாசன மலர்கள், ஆறாம் நாள் செம்பருத்தி மாலை, ஏழாம் நாள் தாளம்பூ பாரிஜாதம் விபூதி பச்சிலை, எட்டாம் நாள் சம்பங்கி மருதாணி பூ மாலை, ஒன்பதாம் நாள் தாமரை இல்லைன்னா மறிக்கொழுந்து மாலை. அடுத்து 9 நாளும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளை, ஆறாம் நாள் ஆரஞ்சு பழம், ஏழாம் நாள் பேரிச்சை பழம், எட்டாம் நாள் திராட்சை, ஒன்பதாம் நாள் நாவல் பழம். அடுத்ததாக 9 நாளும் செய்ய வேண்டிய பிரசாதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் சுண்டல் வெண்பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் கதம்பம், எல்லா காய்கறிகளும் கலந்த கதம்ப சாதம், ஐந்தாம் நாள் ததியோதனம், அதாவது தயிர் சாதம் பொங்கல், ஆறாம் நாள் தேங்காய் சாதம், ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் பால் சாதம், ஒன்பதாம் நாள் அக்கார அடிசல், பச்சரிசி பால் சர்க்கரை கலந்த பால் பாயாசம் இல்லைன்னா சர்க்கரை பொங்கல். பொதுவாக பல வீடுகளில் பூஜை விஷயத்துல தான் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்ற கருத்து வேறுபாடு வருது. நல்ல நாட்களில் தெய்வ வழிபாட்டுன முழு மனசோடு ஈடுபாடோடு செய்தால் நமக்கும் நம்ம சேர்ந்தவங்களுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோவில் நவராத்திரி தினம் உருவான புராண கதையை பற்றியும், நவராத்திரியில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும், இந்த 9 நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள், வழங்க வேண்டிய பழங்கள், அம்மனுக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் பற்றியும், பாட வேண்டிய ராகங்கள் பற்றியும், போட வேண்டிய கோலங்களை பற்றியும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்கிறதோடு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது நவராத்திரி கொலு வைக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் மூலம் சந்திக்கலாம். நன்றி.